அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
சந்தோஷமா. ஐயோ என்ன அடி இது, எப்பதான் வருவார் வருவார் என்று வழிமேல் வழி வைத்து
சாரு உங்க ஆள் வந்துங்கிறாரு.
எந்த ஆளு?
அவர் தான் தளபதி இட்டு வந்துங்கிறேன்.
ஐயோ கொடுமையே.
அவன் குதிரையில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
என்னடா சொல்ற?
அவன் குதிரையில் வரான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
குதிரைல வர என்ன?
ஆமாம்,
குதிரைல வரவனும் ஆளக்கான நீ வந்துட்டு இருக்கிற.
அப்படி கிடையாது. அந்த குதிரைக்கு ஏசி நோய் மெதுவாக அந்த வந்துக்குது ஊனு.
கொடுமையே.
நான் ஓடியான்ட்டேன். நான் சரி, என்ன சந்தோஷமாகிறா?
ஆமா, எல்லா பொறுப்பும் எனக்கு தானே.
யார் உனக்கா?
ஆமா,
அந்த ஆள் அப்படி சொல்ல, அவன் தான் நாடு மன்னரான். நீ சும்மா கையால் தான் இருக்கணுமா, இல்லைன்னா அவர் காலால் இட்டா கையால் வேலை செய்யணுமா?
யாருக்கு ஆளால் இடுவாருதான்
அவன் கையால் காலால் விடுவான், நீ கையால் செய்யணுமா?
தலையை எனக்கு
சொன்னாமா? சொன்னான். ஆனால் நீ எதனா ஒரு முடிவெடு, உன் நாடு ஒன்றுமா அவன்மா வேணாவா?
புறம்போக்கு அவன் என்ன? அவன் வேணாம் எனக்கு, வேற ஆளு கூட பாத்துக்கிறேன் நான்.
போத்தல்டு போத்தல்டு போத்தல்டு
ஆ ஆ
போத்தல்டு. எல்லாம் தெரியும், பார்த்துக்கிறாங்க.
அப்படியா?
அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிட்டேன்.
பாம்பு ஏதோ
இது போ மோ, இது போல் யாருன்னா சொல்லுவாங்க சொல்லிட்டு நான் எடுத்துட்டு வந்துட்டேன் நான்.
போடா, திடுக்குன்னு எடுத்து காமிக்கிற.
ஏம்மா அப்புறம் திருக்குறது எப்படியா?
என்னோட பாம்பு.
மோ தம்முனு தம்முனு அவன் வந்த உடனே முடி தான் சூட்டிக்குவான். ஆனால் முடியில் வச்சுட்டு வச்சுக்கா, அவள் தான் அவன் காலி ஒரே கொத்து போட்டு ஓடு வந்துக்கிறான் வந்துக்கிறான் ஓடு ஓடு.
பைத்தியக்காரி! பெண் புத்தி பெண் புத்தி என்பதை உணர்த்தி விட்டாயோ? பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கில் விஷம், இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் அறியாமல் புரியாமல் முப்படை தளபதி ஆளவந்தானே தொட்டோல் வாழ்ந்ததா சரித்திரமில்லை. ஆனால் என்னையே கொல்ல மணிமுடியில் கருநாகத்தை வைத்திருக்கிறாயா? கருணாகவே இந்த ராஜநாகத்தை கொல்ல வந்திருக்கிறாய். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போவது என்பது தெரியாமல் அறியாமல் இருக்கிறாய். உன்னை என்ன செய்கிறேன்? அடி நய வஞ்சகே, அடி நச்சு பாம்பே, உடனிருந்தே கொல்ல முடியாது. உன்னை விடுவேனோ? விட்டுத்தான் வைப்பேனா? பொறுத்திருந்து பாருங்கள். அந்த சாருமதி ஆட்டமோ முப்படை தளபதி ஆள வந்தான் ஆட்டமா? வருகிறேன் அடி.
வந்துட்டா பாரு, வந்துட்டா பாரு, அப்படியே பாரு.
அத்தா, நீங்க எங்க இருக்கீங்க?
சேட்டு
இதான் மேடை மேல நின்னுங்கிறேன்.
எந்த மேடம் மேல
ஊர் பேர் மறந்துச்சு.
பார்ப்பாங்களா? சாருமதி, இந்த திருமேனியை பார்க்கத்தான் ஓட்டட்டமாக.
ஏங்க ராவுகால் வந்துச்சுங்க, ராவுகால் வந்துச்சு, டக்குன்னு முடி சுட்டிக்கோ.
அப்படி என்றால் இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
அதே தான். ஆ ஆ ஆ ஏங்க அவங்க சூட்ட முடியாது, அவங்க தலை ஊத்திங்கிறாங்க.
என்னுடைய மணிமுடி சுட்ட வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலி சாருமதி கரத்தினால் என்னடி இப்படி உரைத்து விட்டார்?
ஆமா, நானும் எடுத்து சூட்ட முடியாது,
எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்படி என்றால் இந்த நாட்டை ஆள பிறந்த சிங்கம் முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு மட்டும்தான் உண்மை.
ஏன்னா என் ராசி சரி கிடையாது. ஆ எவனையும் நம்பாதீங்க, தன் கை தனக்கு உதவி விடு.
ஆளவந்தான் வாழ்க.
ஆ சூப்பரு.
போயிட்டான்டா.
அந்த ஐயோ, அது ஏமா லேட்டாக வந்துட்டான். அவன் எங்கே டிராபிக் ஜாமில் மாட்டி இருந்துக்கிறான், 100 ரூபா அபராதம் கட்டு வந்துக்கிறான், லேட் ஆகி போச்சு.
அமைதியா செத்துட்டு இருக்கிறான். இரு கொஞ்ச நேரம்.
வந்து பாரு, எந்த பாம்பு வச்சுங்கிறான் பாரு, அவன் வச்சுங்கிறான்.
ஏ அடக்க கொடுக்குமா உட்காரு, பாம்பு இல்லைன்ற.
எந்த ஒரு பாம்பு அவன் வச்சுங்கிறான்.
உனக்கு எப்படி தெரியும்?
மோ போய் பாரு, நாடிக்குதா பாரு, போ.
தோ தோ வரேன். டேய் ஆள வந்தா.
பேர் அவன் தான் வச்சான் தெரியல, இந்த பேரே எனக்கு பிடிக்கல. ஆளை வந்தானா இல்லை பேர்
டேய் யாரவன்? டேய் டேய் லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
அங்கே தூக்கிட்டானா?
டேய் வாங்கி துண்ண பையா.
வாங்கினா எந்த பையனா?
டேய் இறந்த பையா. டேய் பாடிஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
ஏமா நாடி வருதா இல்லையா?
இல்ல இல்ல,
ஒரு அரை அடிக்கே வச்சு பாரு.
நெஞ்சில தானே பாப்பாங்க. நீ என்னடா?
மோ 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 டைம் ஆச்சு, முடி சூட்டிக்கலாம் வா, போய் சாப்பிட்டோமா?
ஆ ஆ நிஜமாவா?
ஆமா வா போலாம், கமான் கமான்.
ஏ இங்க வாங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
மோ என்ன என்ன?
முடி நாளைக்கு சூட்டிக்கலாம், இன்னைக்கு வேணாம், நேரம் சரியில்லை.
ஆ நாளைக்கா அப்படின்றா? சரி வா, நான் போலாம் வா. ஐயோ இன்னும் சாவலையா? ஐயோம்மா
நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பே, அடி ஏய், என்ன ஆணவ அடி உனக்கு?
ஐயோ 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 மாமா,
நான் காலாளடி வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிரிக்கு
டோரா மாமா,
இன்னும் சாவலப்பா.
என்னையே கொலை செய்ய
டோரா மாமா.
சத்தியமா சொல்றேன், அவ என்ன கூட கூப்பிட்டான், நான் சொல்லிட்டேன் வரமாட்டோமான்னு.
கூட்டுப்பா. இவள் எப்படி
அதனால அந்த முடியில பாம்பு வச்சதே இவதான். நான் அப்புறூர் ஆயிட்டேன்.
உணவு ஒண்ணு வாயில் போய் உரைக்க மாட்டாய்.
அதான் இட்லி தோசைலாம் சாப்பிடுவேன். ஆ போன் பண்ணாரு
ஏ சாருமதி, என்ன ஆணவ அடி உனக்கு? தெருவீதியில் நாட்டியமாடிக் கொண்டால் தொப்புளை காட்டிக்கொண்டு எப்படி?
தலைவா. இப்ப பாகத்துல எப்படி இருக்குதே? இந்த மகாபாரதத்துல நீ துச்சாதன மாதிரி இருக்கிற, இந்த மாதிரி பாஞ்சாலி மாதிரி இருக்குது.
ஏ துச்சாதனன், பாஞ்சாலி, நீ
நீ சேலை உஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
சேலை உடத்திலேறு.
பஞ்சமாயிட்டா துவையா நான் பாண்டவா சகாயனா.
வேணாண்ணா. அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
ஏம்மா
வண்டியில போனீங்கன்னா டோரா டோரான்னு ஒரு தம்பி இருப்பாரு.
தம்பி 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 உனக்கு.
அவரை கொஞ்சம் எழுப்பிட்டுன்னு வரியா?
ஆணவ பேச்சு சபைக்கு பொட்ட சிரிக்கு,
ஏ அங்கிள் பொட்ட சிரிக்கலாம் சொல்லாத.
பொட்ட சிரிக்கிறேடி அங்குலா.
ஏ அங்கிளா?
ஏய், அந்த வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்றவர் பைத்தியக்காரி.
ஐயோ கடவுள்.
உனக்கு என்ன ஆணவமடி உனக்கு? ஏய், பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் என்னையே கொலை செய்து விட்டார்.
விடுங்க
மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர்.
வேண்டாம்.
நீ இருப்பதை விட இறப்பதே.
ஐயோ அது தேவடியா அவன் தான் குத்துறான்.
என்ன ஆணவம் உனக்கு?
ஆஜாதி ஆஜாதி
உனக்கு பூ ஒரு கேடா.
அடப்பாவி.
அவன் தான் குத்துறான். சேர்த்து ஓட வச்சுட்டேன். ஆஜா டிக்கெட் ஆஜாதி அங்கே காட்டிக்கிறான்.
ஜானி ஜானி
இல்லப்பா,
ஏ இங்க வா, இங்க வா, இங்க
செத்துட்டாடி,
ஏட கூடமா எனக்கு என்ன?
வா, தூக்கு
செத்துட்டு எப்படி ரத்துவாடை படுவாய் பயில.
தூக்கு.
ஓ
நானே எகிருவேன்.
எப்படி எகுரு தெரியுமா நீ? எதில் விட்டேன்?
அதெல்லாம் எகிருத்தல் தான்.
ஏய் ஐயோ ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா ஆண்டவா ஆண்டவா அதான் போய் சேர்ந்து.
என்ன ஆணவம்? ஏய், என்னடி செத்த கிளைக்க கூண்டு எதுக்கிறேன்
என்னடா ஒரு ஏண்டா உங்க அம்மா மாரி இல்லை நான்.
ஏய் நீ என்னடா இடம் தெரியாத சொல்லிங்கிறாடா.
அம்மாளா? ஏய், செத்துட்டாடா.
சத்தைகள் கூண்டு இங்கேடா சொல்லிங்கிறீங்க.
செத்துட்ட பிறகு நான் அம்மா இல்லான்றேன்.
அந்த கிளி வேறடா, கிளி வேறடா, கிளி வேறடா. அது எது சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறா முதல்ல.
ஆமா குட்டி, அந்த கிளி எது தெரியுமா?
டேய் டேய்
எது
அப்புறமா உனக்கு சொல்றேன் உனக்கு நான்.
தம்னுறா தம்னுறா.
நான் சொல்லி கொடுறான், இதெல்லாம் சொல்லி தர மாட்டான்.
ஆ என்னத்தா?
அப்படியா? ஆ, இது தேவையில்லையாங்க? சரிடா.
ஐயோ ஆண்டவா, எனக்கு ஒரு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ஏ அப்படியா?
ஆமா.
சி, வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
அப்பா நீ செத்தவொடனே 4 பேர் போயிட்டாங்கம்மா.
புரியுதா?
அந்த ஆண்டவனே மணி அடிச்சுட்டான் உனக்கு. கரெக்டா அடிச்சான் பாரு மணி.
யார் வச்சது?
அந்த மணி வச்சது யாரு?
இந்த வராம பாரு.
மணி வச்சதே மணி அப்பா தானே.
கரெக்டா டைம் பார்த்து வச்சுக்கிறார்.
ஓ இதுதான் கேட்டு இருந்ததா? ஓ அதான் அடிக்குது கரெக்டா.
அடிக்குது பாரு.
ஏ
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அச்சார் பாருங்க உனக்கு மேல.
மூடுறாணி.
மாமா ஏய் என்னடா இறா இறா.
யாருங்க?
ஏமா வந்து உக்காந்துங்கிறான்.
சாரு சாருன்னுட்டு கடைசியில ஆண்டியே.
அவர் சாரு சாருன்னு மோரு மோருன்னு வந்துச்சு.
அதனால தவறான வார்த்தை எதுனா உபயோகித்திருந்தா கூட தயவு செய்து மன்னிச்சிருங்க.
இப்போ
அப்பலேருந்து ஒருத்தர் என்ன சைட் அடிச்சாரு.
யாரு?
அவருக்காக தான் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னு நான் நினைச்சேன்.
யாருமா
இந்த எல்லோ கலர் டவல் போடுங்கிற இந்த ஐயா தான்.
அவரா?
ஆமா,
மோ அதை விட இவர் தாம்மா ஒன்றும் அவரு.
இல்ல அவங்க கொஞ்சம் கூட அடக்க ஒடுக்கமாவே உட்காரல ரெண்டு பேரும்.
மோ அவர் குச்சி பாருமா எதை வச்சு வச்சுக்கிறாரு.
குச்சியை பார்த்தல நான், குச்சியே எப்படா
அவர் ஏன்ட்டார் எந்த பாரு எவ்வளோ நீட்டுக்குது அவர் காட்டுறாரு பேர்.
ஏ
என்ன
பாரு பாரு, இன்னொரு முறை எதுனா பிறவி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நாட்டியக்காரி வேலையெல்லாம் கொடுக்காதீங்க.
ஆ ஆ பிறகு தரம்போ. ஆ
4 பேர் மயக்க வேலையை கொடுங்க.
ஆ ஆ தேவடியா என் தேவடியா போயிட்டாரே, என் தேவடியா போயிட்டாரே.
நான் வரேங்க. அவரு
இனிமே என்னை யார் ஞாபகம் கூப்பிடுவா? நான் யார் தேவடியான்னு கூப்பிடுவேன்? இனிமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
மணிவரி நாட்டில் கொடியவர்கள் அரைக்கிகள் அழிந்து விட்டார்கள்.
ஏய் ஏய், நான் ஏன் சத்துன்னு தெரியுமா?
ஏன்
அந்த தேவடியா பின்னாடியே போவேன் நான், விட மாட்டேன் அவளை.
அப்படியா?
அது இல்லாத உனக்கு மட்டும் இந்த நாடு கிடையாது.
என்னப்படியாகட்டார்? ஏய் இல்லை, மணிபுரி நாட்டில் என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கு தகுதி கிடையாது.
ஏற்கனவே பிளான் பண்ணிட்டுடா. டேய் டேய், ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்கு அதோ வராங்க பாரு, இதோ வராங்க பாரு.
அப்படியா? ஏதோ மதிகட்டவனே, முப்படை ஆள வந்தானே தொட்டு விட்டாய்.
எங்கடா
போக போக ஒரு பயலை.
எழுந்துடுறா எழுந்துடுறா.
ஏய், என்ன ஆணவம் அவனுக்கு? என்ன தொட்டால் அவனை கெட்ட
உன்னை அடிக்கிறதுக்குன்னா ஒருத்தர் வந்திருக்கிறாங்க.
என்ன ஆணவம் அவனுக்கு?
டேய் அங்க பாரு யார் வந்திருக்கிறதுன்னு.
யார்? மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்வினே இந்த தாய்மாமனை பார்ப்பதற்காக ஒட்டொட்டமாக ஓடியிருக்கிறாய்.
உன் மேல இருக்கிற ஆசை தள்ளி போட.
கண்ணே கனி அமுதே தேனே திணை மாவே தித்திக்க தெங்கனியை, இரவுக்கு பகல் அழகி, கடலுக்கு கப்பல் அழகி, என் அக்கா மகள் மணிமேகலைக்கு தொப்புள் தான் அழகி.
என்ன போடுறான் யாரு?
இந்த தொப்புளை காண ஒட்டொட்டமாக வந்திருக்கிறாயே கண்ணே, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்ன கபடி ஆடுறியா என்ன?
எப்படி
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம்தான். கண்கள் உன் முகத்தை தருகிறது, இதயம் உன் அன்பை தருகிறது. வேல்வழே, ஆனந்தம் வந்தது அடி ஆனந்தி.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே, நாணங்கள் வந்ததடி ஆனந்தி உன்மேலே. மேகக்கரு கையிலே போகுமே குமையிலே மேகக்கரி கையிலே தொகை மீறி குமையிலே.
விட்றா விட்றா விட்றா, விட்டுடா விட்டுடா. ஐயோ டேய் விட்றா,
திக்கிறியா?
விடாத விடாத, போடு.
இந்த கணக்கே வித்த கத்து கொடுக்கிறவனாடு.
இதுல
எப்பேற்பட்ட பரம்பரையில் பிறந்தவன் என்னை அசைக்கவோ கொல்லவோ முடியாது.
எப்படி பாருங்க. அடுத்து உன் மொண்டாட்டி போய் ரேப் பண்றது, அடுத்து மொண்டை பண்றது, அது மாதிரி பரம்பரை.
ஏய், என் தாய்மாமன், உனக்கு நான் தாய்மாமன்.
நான் தான் ஏற்கனவே ஆல்ரெடி ஒருத்தர் லவ் பண்ணணும்னு உனக்கு தெரியுமாடா?
அவனை கட்டிக்கோ, என்னை வச்சுக்கோ.
என்ன லோப்பரா நானு?
என்ன
லோப்பரா நான்?
உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா? உத்தமைய வாடி உத்தரவாடி உத்தமைய வாடி உத்தரவாடி சிங்காரி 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 தானாக போடுங்க பாட்டுக்குள்ள, தானாக போடுங்க பாட்டுக்குள்ள, வா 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 போ போ போ.
வா வா.
உத்தமைய வாடி.
டேய் டேய்,
ஷாபாஸ், என் ஆசை ஈடேறி விட்டது.
ஆமா, யாருடைய பாட்டு பாரு, போய் சேருடா.
என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம். எப்படி படுவாவி கதிரவா, என்னை தொட்டு விட்டாய் என்ற காரணத்தினால் ஒரு மனிதனாக பிறந்தால் போட்டி இருக்கலாம், பொறாமை குணம் இருக்கக்கூடாது.
உண்மைதான்,
எட்டு உதைத்தே என்ற காரணத்தினால் உன் குடும்பத்தையே கருவறுத்து விட்டேன்.
அநியாயமாக என் குடும்பத்தை கருவரிச்சுட்டு.
அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டில் என் அக்காவை திருமணம் செய்து கொடுத்து விட்டு ஆள் வாரிசு இல்லாத காரணத்தினால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பல திட்டங்களை தீட்டி ஒரு மனிதனாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. பேராசை பெரும் நஷ்டத்தில் முடியும்.
உண்மைதான்,
என்றுமே அதர்மம் ஜெயித்ததா சரித்திரம் இல்லை.
சரித்திரமே கிடையாது.
தர்மம் தான் வெல்லும்.
வெல்லும்.
வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும். கடைசி காலத்தில் என்னுடைய ஆசை ஈடேற்ற வேண்டும்.
என்ன ஆசை இருந்தால்
அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் வேள்வி வைத்து நான் மகனாக பிறக்க வேண்டும்.
நீ தான் என் வயிற்று கொண்ட கருவிலே காலி பண்ண உடனே.
அப்படி என்றால் நாம் குலதெய்வம் கண்ணபெருமானை வணங்காத காரணத்தினால் இப்பேற்பட்ட நிலைமைக்கார் விட்டு ஆடி பாடி கண்ணபெருமான் திருமணத்தை
என்ன அவரை வேற வணங்க சொல்றியா?
ஆகட்டும் ஆகட்டும் ஐயா.
முடித்துக் கொள்ள வேண்டும். வாய்மையே வெல்ல.
கொடூரர்கள் எல்லாம் அழிந்து விட்டார்கள். இனி இருப்பது நாம் இருவர் தான்.
ஆமா.
சந்தோஷமாக ஆடி பாட வேண்டும். எந்த நேரத்திலோ எதிர்காலத்திலோ நான் காத்திருப்பேன் உனக்காக.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காகவே. எதிர்காலத்திலும் நான் காத்திருப்பேன் உனக்காகவே.
இதயத்திலே உன்னை வைத்திருப்பேன், காத்திருப்பேன்.
காதலன் பொன்பாடினான், காதல் பண்பாடினான், கண்ணோடு ஒருத்தி வந்தான், நெஞ்சோடு நினைவை தந்தான். ஓ
பச்சைவா மலைபோல் மேனி, பவளவாய் கமலச் செங்கன், அச்சுதா அமரரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினு வேண்டி என் அரங்கமான அகருளானி. ஆஹா, என்ன அமைதி! இந்த அமைதி கொண்ட மண்ணுக்கு எங்களை அழைத்து வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் முதற்க நன்றி, வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகம் என்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமோ வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும் என்ன நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டிய வனத்தினும் இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாழ்த்தி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழிய வாழியவே வாழிய வாழியவே சோறும் தென்கல வாழும் குமரி அறியும் வருமா அரிசர் வந்தோம் அதுகளை கேட்க வேண்டாம் அறிவு திறந்தான். வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.